அறநம்பிக்கை கொள்கைப்படி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் முரண்பாடு அற்றதாக இருத்தல் வேண்டும். அப்படி என்றால், அல்லது ஆங்கிலத்தில் செல்ஃப் கன்சிஸ்டன்சி இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லோருக்குமே பழக்கப்பட்டது தான். நான் பார்க்கில் உலாவச் செல்கிறேன், என்னைப் போல பல மக்கள் செல்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி செல்லும் பொழுது நான் என்னுடைய மணிப்பர்ஸை அங்கே மறந்து கீழே போட்டுவிட்டு வந்துவிட்டால் அதை யாருமே எடுக்கவில்லை என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது நான் வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு நினைவுக்கு வந்து நான் திரும்பி ஒவ்வொரு பக்கமாக தேடி கடைசியாக அந்த பூங்காவில் நடக்கும்போது வைத்து விட்டு வந்தேன் என்ற நினைப்பு வந்து நான் திரும்பி வரும்பொழுது அந்த பர்ஸ் அங்கே கிடந்தால் நான் மிக மகிழ்ச்சி அடைவேன். அந்த மாதிரி மகிழ்ச்சி அடைந்து இந்த பூங்காவும் இந்த பகுதியில் உள்ள மனிதர்களும் நாகரிகமாக நாணயம் உள்ளவர்களாக பண்பாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்வேன். அப்படி இல்லாமல் வேறு யாரோ போகிற போக்கில் கண்ணுக்குப்பட்ட இன்னொருவர் எடுத்து சென்று அவர் தமக்கே வைத்துக் கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இன்றைக்கு நான் இழந்தது 100 ரூபாயோ அல்லது 1000 ரூபாயாவோ இருக்கலாம். ஆனால் இதே மாதிரி இன்றைக்கு என்னுடைய மணிப்பர்ஸை எடுத்து சென்றவர் இன்னொரு சமயம் எங்கோ ஒரு அவசரத்தில் தன் கைப்பையை ரயிலிலோ பஸ்ஸிலோ எங்கேயோ விட்டுவிடலாம். அவர் திரும்பி வரும்பொழுது அந்த பை அந்த இடத்தில் இருப்பதற்கு வாய்ப்பே குறைவு. அப்படி இருக்கும் பொழுது அந்த பையில் பணம் நிறைய இருக்கலாம், நகைகள் இருந்திருக்கலாம், மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கலாம். ஆகவே அவர் பேரிழப்பை சந்திக்கும்படி வரலாம். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்பது இது அடிக்கடி நாம் பார்த்திருக்கிறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் நன்மையெல்லாம் செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மைகள் நமக்கு வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு தீமைகள் கொடுமையை நாம் பிறருக்கு செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கொடுமையும் தீமையும் ஏமாற்றலும் நமக்கு வரும். இது வாழ்க்கையில் நாம் சந்தித்திருக்கிறோம். இது இயல்பான விஷயம், இது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது. இதுதான் செல்ஃப் கன்சிஸ்டன்சி. அதாவது நான் செய்யும் செயல் ஒவ்வொன்றும் எல்லோரும் செய்வதாக வைத்துக்கொண்டால் எல்லோரும் மகிழ்ச்சியும் நாகரிகம் பண்பாடும் பட்ட சமுதாயமாக மாறிக்கொண்டிருந்தால் அந்த செயல் நல்ல செயல், அறச்செயல். மாறாக நான் செய்யும் ஒரு காரியத்தை எல்லோரும் தெரிந்தோ தெரியாமலோ செய்தால் அதனால் மற்ற பலரும் கெடுவார்கள், சமுதாயம் கெடும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் அது அறமற்ற செயல். இவ்வளவுதான் செல்ஃப் கன்சிஸ்டன்சி, முரண்பாடற்ற செயல் என்று அர்த்தம். இதை இன்னொரு அழகான உதாரணம் சொல்ல முடியும். பெரும்பாலும் தமிழர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஆற்றில் குளித்து பழக்கப்பட்டவர்கள். நான் பலகாலம் காவிரியில் குளித்து குளித்து ரசித்து குளித்தவன். அங்கே ஒரு பழக்கம் உண்டு. நாம் குளிக்கும் பொழுது நமக்கு மேற்புறத்தில் பலர் குளிப்பார்கள். அவர்கள் எல்லோரும் அவர்கள் வீட்டு துணிகளை வந்து துவைத்து அலசுவதை ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் மனிதன் குளிப்பது வேறு, வீட்டு துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு, விலங்குகள் படுக்கக்கூடிய கம்பளம், இவையெல்லாம் வந்து துவைப்பதற்கு வேறு இடம் இருக்கிறது, அங்கே போய் என்று சொல்லிவிடுவார்கள். நான் குளிக்கிறது சரி, அதே போல நான் அதே தவறை நான் செய்தால் எனக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள், எனக்கு போகிற வழியில் ஆறு போகிறது பின்பகுதியில் இருக்கிறவர்கள் என்னை அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே நான் எப்படி மற்றவர்களை அனுமதிக்கவில்லையோ அதே போல என்னையும் மற்றவர்கள் நாய் படுத்திருக்கும் கம்பளத்தை ஆற்றில் அலசுவதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய எழுதப்படாத ஒரு சமுதாய கட்டுப்பாடு. இந்த சமுதாய கட்டுப்பாடு தான் செல்ஃப் கன்சிஸ்டன்சி என்று சொல்லுகின்றோம். அதனுடைய வீச்சு தான், அதனுடைய நீட்சி தான், நான் ஒருவரிடம் கடன் வாங்கினால் அந்த கடன் வாங்கிய பணத்தை நான் திருப்பி கொடுக்க வேண்டும். அப்படி நான் கொடுக்காவிட்டால் நான் யாருக்காவது கொடுத்த கடன் எனக்கு திரும்பி வராது. ஏனென்றால் நானே ஏமாற்றுக்காரன். நான் மற்றவர்களால் ஏமாற்றப்படுவதை மறுக்க முடியாது. நான் நேர்மையாக இருந்தால் மற்றவர்களும் நேர்மையாக இருப்பார்கள் நம்பி நான் செயல்படுவேன். பெரும்பாலும் அது நடக்கிறது. மக்களில் பெரும்பாலோர் நல்லவர்கள், பெரும்பாலோர் ஏமாற்று செய்யாதவர்கள். கவனிங்கள், பெரும்பாலோர் பெரும்பாலோர் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், சிலர் ஏமாற்று செய்கிறார்கள், சிலர் பித்தலாட்டம் செய்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. பெரும்பாலோர் நல்லவர்கள், பெரும்பாலோர் நியாயமாக நடந்து கொள்கிறார்கள். இந்த பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை பற்றி மீண்டும் பின்னல் விரிவாக பேசுவேன். இதுதான் சமுதாய நெறிக்கு, அறிவார்ந்த மதத்திற்கு மிக ஆணித்தரமான கரு என்று பின்னால் போக போக தெரியும். இது ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொன்னேன்.
மூன்றாவதாக இன்னொரு கதை சொல்கிறேன். இன்னொரு கதை சொல்ல முடியும். இது பழக்கப்பட்ட கதை, தமிழ் மக்களுக்கு பழக்கப்பட்ட கதை. ஒரு ஊரில் ஒரு மகா பெரிய ஞானி இருந்தார். அவர் சொல்வதையெல்லாம் மக்கள் கேட்டு நடப்பார்கள். அவர் மேல் எல்லோரும் நம்பிக்கையும் மரியாதை வைத்திருந்தார்கள். அவரை கேட்டார்கள் பலர், நீங்கள் இவ்வளவு நல்லவராக இருக்கிறீர்கள், இவ்வளவு ஞானிகளாக இருக்கிறீர்கள், எங்களுக்கு இறைவனை காட்ட முடியுமா என்றார். அவர் முடியும் என்று சொன்னார். அதற்கு அவர் ஒரு பணி, ஒரு உதாரணம் சொன்னார், ஒரு வேலை சொன்னார். நாளை காலை ஒரு சுத்தமான பாத்திரத்தை நான் கழுவி இங்கே வைத்திருக்கிறேன் இந்த கோவில் முன்னால். அதிகாலையில் பொழுது புலரும் முன் அவரவர் வீட்டிலிருந்து சுத்தமான பாலை, புது பாலை கறந்து கொண்டாந்து நீங்கள் இங்கே ஊற்றுங்கள். எல்லோரும் ஊற்றிய பிறகு சுமார் 8 மணி 9 மணி வாக்கில் எல்லோரும் வந்துவிடுங்கள், அப்பொழுது இறைவனை காட்டுகிறேன் என்று சொன்னார். அப்படியே மக்களும் செய்தார்கள். அப்படி மறுநாள் செய்தபோது பாலை 8 மணிக்கு 9 மணிக்கு பகிர்ந்து அளித்த போது பால் சுவையாக இல்லை, புளித்திருந்தது. அப்பொழுது அந்த மகான் சொன்னார், இங்கே பாருங்கள், இங்கே இந்த பானையில், இந்த கொப்பரையில் பாலை ஊற்றியவர்கள் பலர் நல்ல பாலை ஊற்றியிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ சிலர் பழைய பாலையோ கெட்டுப்போன பாலையோ தெரிந்தோ தெரியாமலோ அலட்சியமாக ஊற்றியிருக்கலாம். அவர்கள் ஊற்றிய கெட்ட பாலால், பழைய பாலால் எல்லா பாலும் புளித்து விட்டது. எல்லா பாலும் புளித்ததினால் உங்களுக்கு எல்லோருக்குமே இது இந்த பால் சுவை மாறிப்போய் புளித்து போய் உங்கள் முகத்தில் ஒரு சுளிப்பு வந்துவிட்டது. இன்றைக்கு இறைவன் வரமாட்டார் என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்னார், நாளை மறுபடியும் இதே முயற்சி செய்வோம். இதே போல ஒரு மூடிய பாத்திரத்தில் புத்தம் புது பாலை, அன்று கறந்த பாலை கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுதாவது இறைவன் வருவாரா என்று பார்க்கலாம் என்றார்கள். சாதாரண மக்களும் அவர் சொன்னதை கேட்டு அப்படியே வந்து செய்தார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியே நடந்தது. ஆனால் மறுநாள் பாலை 9 மணிக்கு எல்லோருக்கும் அவர் பகிர்ந்து கொடுக்கும்போது எல்லோர் முகத்திலும் ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஒரு தெளிவும் இருந்து எல்லோரும் பால் மிக நன்றாக இருக்கிறது என்று சொன்னார்கள். குடித்துவிட்டு அவர்கள் கேட்டார்கள், இப்பொழுது எங்களுக்கு இறைவனை காட்டுங்கள் என்று. அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியவில்லையா, இறைவன் முந்தியே வந்துவிட்டார், உங்கள் ஒவ்வொருவருடைய சிந்தனையிலும் வந்துவிட்டார்.
உங்களுடைய இதயத்திலும் வந்துவிட்டார். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் சுத்தமான அன்று கறந்த அப்பொழுது கறந்த சுத்தமான பாலை சுத்தமான பாத்திரத்தில் கொண்டு வந்து ஊற்ற வேண்டும். இது என்னுடைய கடமை, இது என்னுடைய சமுதாய கடமை என்ற உணர்வோடு, சமுதாய உணர்வோடு நீங்கள் என்றைக்கு பாலை கொண்டு வந்து இந்த கொப்பரையில் ஊற்றினீர்களோ அன்றைக்கே உங்கள் ஒவ்வொருவருடைய சிந்தனையிலும் இதயத்திலேயும் இறைவன் தோன்றிவிட்டார். இதுதான் இறை அன்பு, இறை அச்சம், இதுதான் அவர் கொடுக்கக்கூடிய ஞானம் என்று சொன்னார். இதனுடைய அடித்தளம் என்னவென்றால், சமுதாயத்திற்கு என்று ஒரு சில விதிகளை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட பிறகு மற்றவர்கள் செய்வார்கள், நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை, நான் ஏமாற்றிக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அந்த சமுதாயம் கெட்டுவிடும். மற்றவர்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் என்னுடைய சமுதாய கடமையை அவசியம் தவறாது செய்வேன் என்றால் அந்த சமுதாயம் உருப்படியாகும், மேம்படும். இதுதான் அறநம்பிக்கை. இன்னொன்று விஷயத்தை சொல்ல வேண்டும். இதை உதாரணமாக பால் ஊற்றுவதற்கு சொன்னேன், இது எளிதாக செய்து விடுவார்கள். இதையே அடுத்தாற்போல் கவனித்து பாருங்கள். எல்லோ நாட்டிலும் இன்கம் டேக்ஸ், வருமான வரி கட்டுவது ஒரு மிக சமுதாய கடமை. ஏனென்றால் பல நாடுகளில் அந்த அரசாங்கம் சாலை அமைக்கவோ பள்ளியும் மருத்துவமனை அமைப்பதற்கு மக்களிடமிருந்து கூடிய வரி பணத்தை வைத்து தான் பெரும்பாலான அரசாங்கங்கள் செய்ய முடியும். அவர்களுக்கு வருமான வரி எங்கே கிடைக்கிறது? அவர்களுக்கு வரி ஒரு பொருளை விற்கும்போது கிடைக்கும். அதே போல் வருமான வரி மூலமும் நிறைய கிடைக்கும். இந்த வருமான வரி என்பது என்னவென்றால், சமுதாயத்தில் மிக செல்வந்தர்கள் இருப்பார்கள், நடுத்தரவாதிகள் இருப்பார்கள், ஏழைகளும் இருப்பார்கள். மிக செல்வந்தரிடமிருந்து 20 அல்லது 30% அவர்கள் வருமானத்தை வருமான வரியாக வாங்கி அதை வழியே இல்லாதவர்களுக்கு போய் சேருமாறு வழிவகுத்து கொடுப்பதுதான் இந்த அரசாங்கத்துடைய கடமை. இதுதான் வருமான வரியின் நோக்கம். இந்த வருமான வரியை முறையாக செலுத்தாத நாடுகள் இந்தியா ஒன்று, பாகிஸ்தான் ஒன்று, பங்களாதேஷ் ஒன்று. இவைகளெல்லாம் வருமான வரியை ஒழுங்காக செலுத்தாத காரணத்தினால்தான் அங்கே சாலைகளும் பள்ளிகளும் மருத்துவமனைகளும் படாத பாடுபடுகின்றன. இதை முறையாக செய்வதுதான் ஜப்பானுடைய முறை, ஜப்பானுடைய நாகரிகம்.
அதுதான் அவருடைய மாரல் கன்விக்ஷன், அதுதான் அவருடைய அறநம்பிக்கை. அவர்களை பொறுத்தவரையில் நான் செய்யாவிட்டால் மற்றவர்களும் இதே போல வருமான வரி ஏமாற்றிவிட்டால் இந்த சமுதாயம் என்ன செய்யும்? இந்த ஏழைகள் எங்கே போவார்கள்? இவர்களுக்கெல்லாம் யார் வழிகாட்ட முடியும்? இவர்களுக்கெல்லாம் யார் உணவு, உடை, உரை ஏற்பாடு செய்ய முடியும் என்று அவர்களுக்குள்ளேயே ஒரு தெளிவு, ஆழ்ந்த நம்பிக்கையோடு அவர்கள் செய்ய வேண்டிய சமுதாய கடமை செய்கிறார்கள். இது ஜப்பானிலும் யுஎஸ்ஏலையும் எளிதாக பார்க்கலாம். இது சரிப்படாத, இதை பற்றி கவலையே படாத நாடுகள் சில உண்டு என்றால் ஆப்பிரிக்காவில் உள்ளன. அந்த ஆப்பிரிக்கா நாடுகளுடைய வறுமையை, சூழ்நிலையை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவர்களுக்கு இயற்கை எவ்வளவோ செல்வம் கொடுத்தும் ஏமாற்றுத்தனமான முரட்டுத்தனமான அரசாங்கத்தால் அந்த நாடுகள் பலவும் நலிந்து வறுமையில் வாடி வதங்கிக் கொண்டே இருக்கின்றன. இந்த இரண்டு எல்லைகளுக்கும், ஜப்பானுக்கும் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கும் இடைப்பட்டதுதான் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற பல இடைப்பட்ட நாடுகள். ஆகவே இது வருமான வரி கட்டுதலும், இந்த வருமான வரி கட்டுதலும் பாலை அடிப்படையாக வைத்து சொன்ன கதைகள் எல்லாவற்றினுடைய அடிச்சாரம் என்னவென்றால், நாம் சமுதாய கட்டுப்பாடை யார் செய்யாலும் செய்தாவிட்டாலும் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய கடமையாக ஏற்றுக்கொள்வதுதான் ஆழ்ந்த அறநம்பிக்கை. இங்கே இன்னொரு பகுதியும் இருக்கிறது. அங்கேதான் இந்த ப்ராபபிலிட்டி என்ற கருத்து மிகவும் செவியில் அறைந்தது போல ஒரு கருத்து வரும். திருக்குறள் ஒரு அழகான ஒரு குறள். ஒருமை மகளிரை போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு. அதனுடைய பொருள் என்னவென்றால், பெரும்பாலான மக்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்தியாவிலும் சரி, பெரும்பாலான பெண்கள் மிக கற்புடையவர்கள். பெரும்பாலும் 99% சொல்லலாம் கற்புடையவர்கள். தனக்கு ஏற்ற கணவன் நல்லவனோ கெட்டவனோ அவனோடு சேர்ந்து ஒழுக்கத்தோடு கற்போடு வாழ்வார்கள். இதே போல ஆண்களுக்கு இவர் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், உங்களுக்கென்று கிடைத்த அறிவை, நீங்கள் தேடிய அறிவை, மற்றவர்கள் உங்களுக்கு கற்பித்த ஒழுக்கத்தை எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு வழிமுறை, நெறிமுறை வகுத்து கொள்ளுங்கள். அதுதான் சுயதர்மம்.
அந்த சுயதர்மத்திலிருந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வழுவாதீர்கள். மற்றவர்கள் எவ்வளவு வழுவினாலும், மற்றவர்கள் உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு செய்தாலும், தொல்லை கொடுத்தாலும், கெடுதல் செய்தாலும், நீங்கள் உங்களுக்கு வகுத்து கொண்ட சிறந்த வழிமுறையிலிருந்து வழுவக்கூடாது. அதுதான் ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகிற உண்டு. தனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இதை செய்வது எனக்கு அழகில்லை, it is below my dignity. Kannagi சொன்ன ஒரே வார்த்தை, இது எனக்கு பீடென்றது, இது எனக்கு ஏற்றதல்ல என்ற ஒரே வார்த்தை, அற்புதமான ஒரு வார்த்தை, இது எனக்கு பீடென்று. இப்படி நீ சொல்லுவது போல நான் காமன் கோவில் போய் வேண்டுவது என்னை போன்ற ஒரு குடும்ப பெண்ணுக்கு அழகல்ல. மற்றவர்களெல்லாம் லஞ்சம் வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் நான் லஞ்சம் வாங்க மாட்டேன். என்னுடைய நேர்மையான அறக்கொள்கையிலிருந்து நான் வழுவ மாட்டேன் என்று கண்ணகி சொன்னது போல சான்றோர்கள் சொல்லுவார்கள். அந்த சான்றோர் என்ற வார்த்தைக்கு என்ன இருந்தால், இவர்கள்தான் ரோல் மாடல்கள், இவர்கள்தான் எடுத்துக்காட்டு, இவர்கள்தான் சான்றாண்மை, இவர்கள்தான் இப்படித்தான் மனிதன் வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு. அப்படி சில மனிதர்கள் இருக்கிறார்கள். பலரை நானும் பார்த்திருக்கிறேன். இதுதான் இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் உண்டால் அம்மை உலகம் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட பண்புடையார்களால் தான் இந்த உலகம் இன்னும் இயங்கி வருகிறது. நீங்கள் வெளி உலகத்துக்கு எவ்வளவு போயிருப்பீர்கள். என்னை பொறுத்தவரையில் உலகத்தில் நல்லவர்களும் நிறைய இருக்கிறார்கள், கெட்டவர்களும் நியந்து இருக்கிறார்கள். ஆனால் நல்லவர்களை விட கெட்டவர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சமாவது குறைவாக இருப்பதால் தான் உலகம் ஓரளவாவது கட்டுப்பாடோடு, நியதியோடு, ஒழுங்கோடு நடைபெறுகின்றது.